இன்றைக்கி வீடியோவில் நம்ம MYDEEN FARMS MADURAI YouTube சேனலில் இந்த வாரத்துக்கான சண்டே வீடியோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வீடியோக்கு லைக் போட்டுக்கோங்க. அப்போனா தான் நம்ம ரெகுலராக போடுற வீடியோஸ் வார வாரம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். வாங்க வீடியோ பார்க்கலாம். ஸோ கிட்டத்தட்ட ஒரு வாரம் கழித்து இன்றைக்கி தான் வந்து பார்த்திங்கன்னா பண்ணைக்கே வரேன், சரிங்களா? ஸோ சில பர்சனல் காரணங்களால் சூழ்நிலையினால் இந்த வாரத்தில் இன்றைக்கி தான் பார்த்திங்கன்னா அதுவும் ஞாயிற்றுக்கிழமை வீடியோ எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்திருக்கிறேன், சரிங்களா? குட்டிகள் வரத்து இருக்குது, முன்ன மாதிரி இல்லை. ஆமாம், ஓரளவுக்கு நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நிலவரங்கள் குறையும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். ரொம்ப அதிரடியாக குறையலைனாலும் ஓரளவுக்கு சந்தை நிலவரங்கள் பார்த்திங்கன்னா குறைஞ்சிருக்குது. ரொம்ப பார்த்திங்கன்னா 7000 7500ன்னு விற்றுக்கிட்டு இருந்த குட்டிகள் ஓரளவுக்கு ஒரு 6500 அந்த ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா வந்திருக்குது, சரிங்களா? நம்ம குட்டிகளையுமே நிறைய பேர் இண்டிவிஜுவலாக ஃபோட்டோஸ் வீடியோஸ் கேட்டிங்க. யாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுக்கலை. அதனால தான் இன்றைக்கே பார்த்திங்கன்னா வந்திருக்கோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா குட்டிகளை பூரா குளிப்பாட்டி ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுக்கணும் அப்படிங்கிற காரணத்துக்காண்டி தான் வந்திருக்கிறோம், சரிங்களா? ஸோ இன்றைக்கி வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா குட்டிகள் வரத்து எடுத்துருக்குறோம். இன்னும் குட்டிகள் வர வேண்டியது இருக்குது. குட்டிகள் பேசியிருக்கிறோம். இன்ஷால்லா செவ்வாய் புதனில் பார்த்திங்கன்னா இன்னும் குட்டிகள் வர வேண்டியது இருக்குது. ஆமாம், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா குட்டிகளை பூரா குளிப்பாட்டி ஃபோட்டோஸ் எடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காண்டி தான் வந்திருக்கிறோம், சரிங்களா? இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா நிறைய வேலைகள், அதாவது பண்ணையில் பார்த்திங்கன்னா நம்ம இன்னும் பக்ரீத் குட்டிகள்லாம் எடுக்க வேண்டியது இருக்குது. எதுவுமே இன்னும் எடுக்கலை. கொஞ்சம் வேலைகள் ரொம்ப ஸ்லோவாக தான் போய்கிட்டு இருக்குது. இந்த பக்ரீத் முடிஞ்சு எப்பயும் பார்த்திங்கன்னா இந்நேரம் பக்ரீத் குட்டிகள்லாம் எடுத்து கிட்டத்தட்ட ஒரு 20-25 நாள் ஆயிருக்க வேண்டியது. பார்த்திங்கன்னா நம்ம பண்ணையிலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம குட்டிகளுக்கு தேவையான தீவனங்கள்லாம் போடலான்னு பிளான் பண்ணி அதுக்கான வேலைகளும் போய்கிட்டு இருக்குது. அதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்மளே தான் எல்லா வேலைகளும் பார்க்கணும், சரிங்களா? நம்மளை பொறுத்த மட்டும் வேலையாட்கள் இல்லை, நம்ம தான் எல்லா வேலைகளும் பார்க்குறோம். அதாவது குட்டிகள் பர்ச்சேஸ் பண்ணுறதுலேருந்து சரி, குட்டிகள் டெலிவரி பண்ணுறதும் சரி, அதே மாதிரி கஸ்டமர்ஸ் ஃபோன் கால் அட்டன் பண்ணுறது, ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுத்து போட்டு விட்றது, A to Z எல்லாமே நம்ம தான். இது போக வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி சூழ்நிலைக்கு தீவனங்கள் போட்டுக்கிட்டு இருக்கோம், அதுக்கான வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்குது. எல்லாமே நம்ம தான் ஒரே ஆளாக பார்க்குறதுனால நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி வேலைகள்லாம் கொஞ்சம் ஸ்லோவாக தான் போய்கிட்டு இருக்குது. இந்த மண்டகருப்புலாம் சூப்பர் குட்டி எடுத்துருக்குறோம். ஃபோட்டோஸ் வீடியோஸ் இன்ஷால்லா எடுத்து போட்டு விட்றேன், சரிங்களா? ஸோ அதனால தான் வேலைகள்லாம் ஸ்லோ ஆகுது. வருவாங்க தம்பிகள் வருவாங்க அப்பப்போ. அவங்களும் பார்த்தீங்கன்னா காலேஜ் வேலைகள் அது மாதிரி பார்க்குறாங்க. ஏதாவது ஞாயிற்றுக்கிழமை ஃப்ரீயாக இருந்தால் கண்டிப்பான முறையில் வருவாங்க. மற்றபடி நம்ம தான் 90% வேலை எல்லாமே நம்ம தான் பார்க்குற மாதிரி இருக்குது, சரிங்களா? ஸோ இன்ஷால்லா பார்த்தீங்கன்னா இனி வந்து வேலைகளில் வேகம் பண்ணணும். ஏன்னா வேகம் பண்ணால் தான் பார்த்தீங்கன்னா தொழிலை ஜெயிக்க முடியும். அதனால் இனி வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக கான்சன்ட்ரேஷன் பண்ணணும்னு இருக்கேன். கான்சன்ட்ரேஷன் பண்ணாமல் இல்லை, கொஞ்சம் அதிலே கொஞ்சம் வேலைகள் இருக்கிறதுனால கொஞ்சம் ஒரு 10-20 நாள் கொஞ்சம் ஸ்லோ டவுன் பண்ணிட்டோம். இல்லைன்னா இந்த குட்டிகள்லாம் பார்த்திங்கன்னா வந்தே ஒரு வாரம் ஆச்சு. ஒரு வாரம் ஆனதுக்கு இந்நேரம் குளிப்பாட்டி ஃபோட்டோஸ்லாம் எடுத்து போட்டு குட்டியெல்லாம் சேல் பண்ணி டெலிவரி பண்ணியிருக்கணும். ஓகே, அவ்வளோ அல்ஹம்துலில்லாஹ். இப்போ தான் வந்து நேரங்கள் அமைஞ்சிருக்குது.
இவ்வளோ விஷயங்கள் வீடியோவில் சொல்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எல்லா விஷயங்களுமே ஃபோன் காலில் தனித்தனியாக இண்டிவிஜுவலாக ஒரு ஒருத்தர்ட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல முடியாது. ஆமாம், இப்போவுமே பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை சண்டே வீடியோ எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி வந்து இப்போ இந்த வீடியோ எடுத்து முடிச்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா வெளியூருக்கு போக வேண்டியது இருக்குது. நம்ம நண்பர் ஒருத்தருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கல்யாணம், அதையும் போய் அட்டன் பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ இது எல்லாமே வந்து தனித்தனியாக இண்டிவிஜுவலாக பார்த்தீங்கன்னா ஃபோன் காலில் சொல்ல முடியாது. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோலேயே சொல்லிடுவோம் இன்றைக்கி சூழ்நிலையை அப்படிங்கிறதுனால தான் வீடியோலேயே சொல்லியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா குட்டி எல்லாமே குளிப்பாட்டியாச்சு. இனி தனித்தனியாக இன்ஷால்லா ஃபோட்டோஸ் எடுக்கிறோம், சரிங்களா? எடுத்து போட்டு விட்றேன். இனி ரெகுலராக வந்து பார்த்தீங்கன்னா குட்டிகள் வருது, குட்டிகள் வராமல் இல்லை, குட்டிகள் வந்திருக்கு. நம்ம கொஞ்சம் வெளி வேலைகளாக இருந்தனால எடுத்து தனித்தனியாக போட முடியல. இனி வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராக வந்து ஃபோட்டோஸ் வீடியோஸ் வாங்கிக்கோங்க. வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நம்பர் வந்து கேட்டு கமெண்ட் செக்ஷனில் போடுறீங்க. நம்பர் வந்து என்னுடைய கான்டாக்ட் நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயே நான் வந்து ஆக்சுவலாக கொடுத்துருப்பேன். கமெண்ட் செக்ஷனில் கேட்குறதுனால தப்பு இல்லை. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா வீடியோவுக்கு கீழேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், சரிங்களா? ஸோ இப்போ இந்த ஏரியா தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பண்ணைக்கு ஆடுகளுக்கு தேவையான தீவனங்களை வந்து இந்த ஏரியாவில் தான் போட போகிறோம், சரிங்களா? என்ன தீவனம் போட போகிறோங்கிறது தான் இன்னும் முடிவு இல்லாமல் இருக்குது, சரிங்களா? ஆல்ரெடி நம்ம வந்து அகத்தி தான் போட்டிருக்கிறோம். அது வந்து இடம் பத்தலை, போதுமான தீவனம் அதுலேருந்து நமக்கு கிடைக்கல, சரிங்களா? ஸோ இதில் வேறு எதுவும் போடலாம் அப்படிங்கிற மாதிரி ஐடியா இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? நமக்கு தெரிஞ்சது வந்து அகத்தி தான். அது போக வேறு எதுவும் போட்டால் நல்லா தீவனங்கள் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? ஸோ இந்த இடங்கள் தான் இனி அடுத்தடுத்த வாரங்களில் நல்ல முறையில் மாற்றி இன்ஷால்லா வீடியோஸில் பாருங்கள், சரிங்களா? ஸோ இதுதான் இந்த வாரத்துக்கான வீடியோ. குட்டிகள் தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். இனி ரெகுலராக வந்து பார்த்தீங்கன்னா குட்டிகள் டெலிவரி கொடுத்துடலாம். நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, சரிங்களா? ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு ஒரு லைக் போட்டுக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.